நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால். ரொம்ப கஷ்டப்பட்ட நிலையில இருந்த ஒருத்தன் கால்நடை பயணமாக ஒரு காட்டோட வழியாக நடந்து போயிட்டு இருந்திருக்கான். ரொம்ப தூரம் நடந்ததுனால அங்கிருந்த ஒரு மரத்துக்கடியில் படுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு படுத்திருக்கான். அந்த மரம் நினைக்கிறதெல்லாம் கொடுக்குற கற்ப விருட்சங்கிறது அவனுக்கு தெரியாது. ரொம்ப பசியாக இருக்கே, ஏதாவது சாப்பிட்றதுக்கு கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு நினச்சிருக்கான். உடனே ஒரு தட்டு நிறைய உணவு வந்திருக்கு. ஆச்சரியமாக இருந்த அவன் உடனே சாப்பிட தொடங்கிட்டான். ரொம்ப உணவு சாப்பிட்டதும் ரொம்ப தூக்கமாக வந்திருக்கு. சரி, ஒரு தலையணை இருந்தால் நல்லா இருக்குமே நினச்சிருக்கான். அதுவும் கிடச்சிருச்சு. அது படுத்ததுக்கப்புறம் ரெண்டு பேர் காலை அமுக்குனா நல்லா இருக்குமே நினச்சிருக்கான். ஒரு ரெண்டு வான் தேவதைகள் வந்து அவனுக்கு பக்கத்தில் உட்காந்து காலை அமுக்கி விட தொடங்கிட்டாங்க. ரெண்டு பேர் காலை அமுக்குனா நல்லா இருக்குமே நினச்சிருக்கான். ஒரு ரெண்டு வான் தேவதைகள் வந்து அவனுக்கு பக்கத்தில் உட்காந்து காலை அமுக்கி விட தொடங்கிட்டாங்க. அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கு. இதெல்லாம் எப்படி நடக்குதுங்கிறது அவனுக்கு புரியலை. மேலும் கீழும் பார்த்துட்டு எதுவுமே புரியலை அவனுக்கு. உடனே அவனுக்குள்ள ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கு. ஐயோ, நம்ம காட்டுல எல்லாம் இருக்கோம், இங்கே ஏதாவது புலி கிளி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்மளை சாப்பிட்ருமே அப்படின்னு நினைக்க தான் செஞ்சுருக்கான். அதே மாதிரி ஒரு புலியும் வந்து அவனை விழுங்கிடுச்சு. தூய்மையான உள்ள இருந்தால் அங்கே கடவுள் தான் இருப்பார். அவ நம்பிக்கையோடு இருந்தால் நம்ம நினைக்கிறது தான் நடக்கும். அப்படி நினைக்கிறதெல்லாம் நடந்தால் என்ன நடக்கும்?